வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் மற்றும் ஒரு தலைப்பு, அதாவது யோகமும் பாக்கியமும் அப்படின்ற தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இந்த யோகம் வந்து ஒருத்தவங்க ஜாதகத்தில் எப்படிலாம் வருது, ஒரு ஜாதகத்தில் யோகம் அப்படின்னு எப்படிலாம் வருது, இந்த பாக்கியஸ்தானங்கள் அப்படின்னும் போது அது வந்து எப்படி வேலை செய்யுது அப்படின்றத நம்ம ஒரு உதாரணங்கள், அந்த ஒவ்வொரு ஒன்பதாம் பாவம் இயங்கும் போது எப்படிலாம் மற்ற பாவங்களுக்கு வேலை செய்யுது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து எப்பயும் சொல்கிற போல் பலன் சொல்கிறதுக்கான எளிமையான வீடியோ எல்லாமே நம்ம Astro Vadalur Durai அப்படின்ற சேனலில் விதிகளோடு இருக்குது. வாடிக்கையாளர்கள் என்ன கேள்வி கேட்குறாங்களோ அதுக்கு உண்டான வீடியோ, அதுக்கு உண்டான கேள்வி பதில், அதுக்கு உண்டான எப்படி அந்த விஷயத்தை சொல்லலாம் அப்படின்ற வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. நண்பர்கள் அதை பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை ஷேர் பண்ணும்போது கடவுள் இன்னொரு விஷயத்தை நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதனால் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னும் சிறப்பான விஷயங்கள் கிடச்சிக்கிட்டே இருக்கும். நாமளும் அடுத்தடுத்து ஒரு சிறப்பான விஷயங்களை கொடுக்கலாம். இப்போ இந்த வீடியோ பதிவில் இந்த யோகமும் பாக்கியமும் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதாவது யோகம் அப்படின்றது ஒரு நம்ம அதிக இருக்கிறதுலே வந்து தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்றது சிறப்பாக இருக்குன்னு சொல்கிறோம். அப்போ தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்றது ஒன்பதாம் இடமும் பத்தாம் இடமும் சேர்ந்தது தான் தர்ம கர்மாதிபதி யோகம். ஓகேங்களா? அப்போ தர்ம கர்மாதிபதி யோகம் ஒரு ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னாலே அது வந்து ஒரு கண்டிப்பாக யோகமான ஜாதகம் தான். அதனுடைய தசாபுத்தி காலங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு யோகத்தை செய்யும். அப்போ அதனுடைய தசாபுத்தி காலங்கள் வர்ற வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்கணும். இருக்குது, எனக்கு வந்து தர்ம கர்மாதிபதி இருக்குது, அது வந்து வேலை செய்யலை அப்படின்னு நினைக்கக்கூடாது. அது எந்த பாவத்துக்கு தர்ம கர்மாதிபதி இருக்கணும், உங்கள் லக்கணத்துக்கு மட்டும் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. எந்த பாவத்துக்கு ஒன்றாலும் இருக்கலாம். அதுபோல் தர்ம கர்மாதிபதி யோகம் இருந்தது அப்படின்னா அது வாழ்க்கைக்கு வளர்ச்சியாக இருக்கும். அதுபோல் ஒன்பதாம் பாவம் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. ஒரு ஜாதகத்தில் ஒன்பதாம் பாவம் அப்படின்றது நம்மளுடைய தெய்வ அனுகூலம், அதாவது நம்மளுடைய பாக்கியம்னு சொல்கிறோம், நம்மளுடைய அதிர்ஷ்டம் சொல்கிறோம். அந்த ஒன்பதாம் பாவம் சிறப்பாக இருக்கும்போது, நம்மளுடைய லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி சிறப்பாக இருக்கும்போது நம்மளுடைய எல்லா வகையான பாக்கியத்தையும் நம்ம அனுபவிக்கிற யோகம் உண்டு. அப்போ ஒன்பதாம் அதிபதியை போய் எந்த இடத்துல அமர்ந்திருக்கிறாரோ அந்த பாவம் சார்ந்த விஷயங்களை நம்ம சிறப்பாக அனுபவிக்கலாம் அப்படின்றது பொதுவான விதி. இப்போ நீங்கள் ஒரு லக்கணத்துக்கு மட்டும் ஒன்பதாம் அதிபதி பார்க்காம ஒவ்வொரு லக்கணத்துக்கும் ஒன்பதாம் அதிபதி பார்த்தீங்க, ஒன்பதாம் அதிபதி சிறப்பாக இருந்தார் அப்படின்னா அந்த பாவம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம சிறப்பாக அனுபவிக்கலாம். ஓகேங்களா? அது ஒரு நம்ம விளக்கமாக சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ ஒவ்வொரு பாவத்துக்கும் நீங்கள் ஒவ்வொரு பாவத்திற்குமே வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் வந்து நீங்கள் தர்ம கர்மாதிபதி பார்க்கலாம், ஒவ்வொரு கிரகத்துக்கும் பாக்கியம் பார்க்கலாம். இது ரெண்டுமே பார்க்கும்போது அதனுடைய தசாபதி காலங்கள் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்ல வரோம். ஓகேங்களா? இந்த உதாரணத்தில் இப்போ வந்து இது ஒரு தர்ம கர்மாதிபதி யோகம் எப்படி செயல்படுதுன்னு பார்க்கும் பாருங்கள். இப்போ ஒரு லக்கணத்துக்கு இப்போ வந்து கடக லக்கணம்னு போட்டிருக்கேன். கடக லக்கணம், லக்கணத்துக்கு 9 குடையவர், 9 குடையவர் குரு, இது வந்து செவ்வாய். அப்போ குரு செவ்வாய் சேர்ந்துருக்கும் போது ஒரு ஜாதகத்தில் குரு செவ்வாய் இது ரெண்டும் ஒரு குரு செவ்வாய் வந்து இவங்களுக்கு சேர்ந்துருக்கு அப்படின்னா இது வந்து இந்த காலகட்டங்களை இதனுடைய தசாபுத்தி காலங்கள் ரெண்டாவது உங்களுக்கு நல்லாயிருக்கும். குரு செவ்வாய் அந்த தர்ம கர்மாதிபதி சேர்ந்துருக்குது அப்படின்றது நல்லாயிருக்கும். ஒரு இது வந்து மூணாம் பாவங்க. ஓகேங்களா? அப்போ மூணாம் பாவத்துக்கு ஒன்பதாம் இடம் யாருங்க? ஒன்பதாம் இடம் வந்து இது வந்து சுக்கிரன், 10ஆம் இடம் புதன். அப்போ இது ரெண்டும் இந்த சுக்கிரன் புதன் எங்காவது சேர்ந்துருக்கு அப்படின்னா, சுக்கிரனும் புதனும் ஒரு இடத்துல சேர்ந்துருக்கு அப்படின்னா இந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு மூணாம் பாவம் சார்ந்த செயல்கள் அப்படின்றது இவங்களுக்கு வந்து யோகமாக வேலை செய்யும். அப்போ அதே போல் ஒரு இந்த பாவம் எடுத்துங்க, அஞ்சாம் பாவம். அஞ்சாம் பாவத்துக்கு 10ஆம் பாவம் 11ஆம் பாவம் எதுன்னு, 9 10 பாவங்கள் எதுன்னு பாருங்கள். அஞ்சாம் பாவத்துக்கு ஒன்பதாம் பாவம், இது 10ஆம் பாவங்க. அப்போ சந்திரனும் சூரியனும் சேர்ந்து ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா அந்த காலகட்டங்கள் இந்த ஐந்தாம் பாவம் சம்மந்தப்பட்ட வளர்ச்சியை சொல்லும். அப்போ ஒவ்வொரு பாவத்துக்கும் நீங்கள் வந்து தர்ம கர்மாதிபதி எடுத்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஒவ்வொரு பாவத்துக்குமே நீங்கள் தர்ம கர்மாதிபதி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாவங்களுடைய அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி வரும்போது அந்த பாவத்தோட வளர்ச்சி சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஒவ்வொரு பாவத்துக்கும் பாருங்கள், உங்கள் ஜாதகத்தை எடுத்து ஒவ்வொரு பாவத்துலேயும் அதுக்கு 9 10 உடையவர் சேர்க்கை இருக்குதான்னு பாருங்கள். ஒவ்வொரு பாவத்துலேயும் எடுத்து அதுலேருந்து எனக்கு லக்கணத்துக்கு மட்டும் தர்ம கர்மாதிபதி பார்க்காம ஒவ்வொரு பாவத்துக்கும் எடுத்து தர்ம கர்மாதிபதி இருக்குதான்னு பாருங்கள். அந்த காலங்கள் அந்த பாவம் சார்ந்த வளர்ச்சி இருக்கும். அதை வந்து நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதே போல் ஒவ்வொரு கிரகத்துக்குமே பார்க்கலாம். நீங்கள் ஒரு ஒரு வந்து குரு இருக்குங்க, குரு இருக்குன்னா இந்த குருவுக்கு வந்து 9 10 குடையவர் சனியும் குருவும், சனி இது வந்து குரு. அப்போ இது வந்து இங்கே சேர்ந்தே இருக்குன்னு வச்சிங்க. இப்போ குரு இருக்கிற இடத்துல குரு வந்து இந்த இடத்துல இருக்கிறாரு. குருவுக்கு வந்து 9 10 குடையவர் இங்கே சனியும் குருவும். இப்போ அந்த சேர்க்கை இங்கேயே இருக்குது. நீங்கள் என் குருன்னு போட்டால் குழப்பமாக இருக்கும். இங்கே ஒரு சந்திரன் இருக்கிறான்னு வச்சிங்க. சந்திரனுக்கு 9 10 குடையவர் சனியும் குருவும். அப்போ சந்திரன் வந்து ஒரு சிறப்பாக வேலை செய்யணும் அப்படின்னா இந்த சனியும் குருவும் சேர்க்கை, அதாவது சனி குரு சேர்க்கை ஒரு ஜாதகத்தில் இருக்குது. இந்த ஜாதகத்திலே வந்து சந்திரன் ஒரு கிரகம் இருக்கிற இடத்துக்கு தர்ம கர்மாதிபதிகள் ஒன்றா இருந்தது அப்படின்னா அந்த கிரகம் காரகத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை சிறப்பாக அனுபவிக்கலாம். நீங்கள் இப்படியும் பார்க்கலாம், அந்த கிரகத்துக்கும் எடுத்துக்கலாம், அந்த வீட்டுக்கும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்படி தர்ம கர்மாதிபதியை யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லா கண்டிப்பாக அதனுடைய தசாபுத்தி காலங்கள் கண்டிப்பாக ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். மற்ற கிரகங்கள் சேர்றது பார்க்குறது அதெல்லாம் பார்த்து நீங்கள் எடுத்துக்கணும். ஆனால் இந்த தர்ம கர்மாதிபதி அப்படின்றது ஒரு பாவத்துக்கு 9 10 குடையவர், ஒரு கிரகம் நின்ற இடத்துக்கு 9 10 குடையவர், அந்த கிரகம் சார்ந்த விஷயத்துக்குள்ள நம்மளுக்கு எனர்ஜி கொடுக்கும் அப்படின்றது மாற்று கருத்துக்கு இல்லை. நீங்கள் கண்டிப்பாக எடுத்து பாருங்கள், அது சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா?
அடுத்ததாக நம்ம இந்த பாக்கியம் அப்படின்றத 9ஆம் இடத்துக்கு வரும். இப்போ லக்னத்துக்கு 9ஆம் இடம் தான் நம்ம பாக்கியம்னு சொல்கிறோம். அப்போ ஒவ்வொரு பாவத்துக்கும் 9ஆம் இடம், நான் முன்னாடி சொன்ன போல தான் ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒரு ரெண்டாம் பாவத்துக்கு 9ஆம் இடம்னு பார்த்தீங்கன்னா இது 10ஆம் இடம். அப்போ ரெண்டாம் பாவத்தோடைய இது சரியாக நல்லா இருக்கணும், நம்மளுக்கு நல்லா வருமானம் வரணும்னா 10ன்ற தொழில் சிறப்பாக நடக்கணும். அப்போ இதனோட பாக்கியம் அப்படின்றது 10ஆம் பாவம் தான். அதான் 10ஆம் பாவம் சிறப்பாக இருக்கும்போது, 10ஆம் பாவத்தில் சுபகிரகங்கள் இருக்கும்போது ரெண்டாம் இடம் நல்லா இருக்கும். ஒவ்வொரு பாவத்துக்கும் அதனுடைய பாக்கியம் அப்படின்றது சிறப்பாக இருந்தது அப்படின்னா, 9ஆம் பாவம் சிறப்பாக இருந்ததுன்னா அந்த பாவ பலனை சிறப்பாக அனுபவிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ லக்னத்துக்கு 7ஆம் பாவங்க இது. 7ஆம் பாவத்துக்கு 9ஆம் பாவம் எதுங்க? 7ஆம் பாவத்துக்கு 9ஆம் பாவம் இந்த பாவம் 3ஆம் பாவம். அப்போ 3ஆம் பாவம் சிறப்பாக இருக்கும்போது திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். 7ஆம் பாவத்தோட பாக்கியஸ்தானம் அப்படின்றது 3ஆம் பாவம். 3ஆம் பாவம் தான் வீரியஸ்தானம்னு சொல்கிறோம். அப்போ 3ஆம் பாவம் சிறப்பாக இருக்கும்போது, 3ஆம் இடத்துல சுபகிரகங்கள் இருக்கும்போது 7ஆம் பாவத்தோட கொடுப்பனை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த 7ஆம் பாவம் அதிபதி கெட்டிருந்தாலும் 3ஆம் இடம் வந்து சிறப்பாக இருக்கணும், ஓரளவு அது காப்பாற்றி வந்துடும். நிறைய பேருக்கு 7ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கும். 3ஆம் இடம் சிறப்பாக இருக்கும்போது அதனுடைய திரிகோண பாவங்கள், குறிப்பாக வந்து 9ஆம் பாவம் சிறப்பாக இருக்கும்போது அதனுடைய பாக்கியஸ்தானம் சிறப்பாக இருக்கும்போது அந்த பாவம் சார்ந்த விஷயங்களுக்கு கஷ்டம் இருக்காதுன்னு சொல்கிறோம். ஒரு 11ஆம் பாவங்க. 11ஆம் பாவத்துக்கு 9ஆம் பாவம் ஏறுங்க, 7ஆம் பாவம். அப்போ 7ஆம் பாவத்திற்கு 11ஆம் பாவம் அப்படின்னும் போது நம்மளுடைய மன திருப்தின்னு சொல்கிறோம். நம்ம சந்தோஷமாக இருக்கிறது, நம்ம நினச்சதை அடையிறது அப்படின்றது 11ஆம் பாவம். அப்போ அந்த 11ஆம் பாவத்துக்கு பாக்கியஸ்தானம் அப்படின்றது 7ஆம் பாவம். 7ஆம் பாவம் நம்ம நினச்சதான் அடையணும், நம்ம லைஃப்பில் வந்து நம்மளுடைய மன திருப்தியாக இருக்கணும், நம்ம சந்தோஷமாக இருக்கணும், திருப்தி அடையிறது அப்படின்றது நம்ம தனியாக இருந்தால் திருப்தி அடைய முடியும். 7ஆம் பாவம் சமூகம் அப்படின்றது இருந்தால் தான், மனைவி அப்படின்றது இருந்தால் எல்லா வகையான நிம்மதியும் திருப்தியும் வரும் அப்படின்றது அதனுடைய 11ஆம் இடத்தான பாக்கியஸ்தானம் அப்படின்ற 7ஆம் இடம் சிறப்பாக இருக்கணும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ நீங்கள் ஒரு லக்னத்துக்கு மட்டும் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் பார்க்காம ஒவ்வொரு பாவத்துக்குமே அந்த 9ஆம் இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த பாவத்துக்கு ஒரு குறிப்பிட்ட பாவத்துக்கு 9ஆம் இடம் அப்படின்றது சிறப்பாக இருந்தது அப்படின்னா அந்த பாவம் சார்ந்த விஷயங்களை சிறப்பாக அனுபவிக்கலாம். ஓகேங்களா? இப்படி நீங்கள் உங்கள் ஜாதகத்துலையும் பாருங்கள். ஏன் இந்த கிரகம் வந்து 8ல் இருந்தது, 8ல் இருந்த கிரகம் ஏன் வந்து அது வந்து நல்ல விஷயத்தை கொடுத்தது அப்படின்னுமோ, 8ஆம் இடம் வந்து 4ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துக்கு பாருங்கள். ஒரு 12ஆம் இடம், 12ஆம் இடத்துக்கு பாகிஸ்தானம் பார்த்தீங்கன்னா 8. அப்போ 12ஆம் இடம் அப்படின்றது ஒரு சரியில்லாத பாவம். இந்த 12ஆம் பாவம் அப்படின்றதுக்கு 9ஆம் பாவம் அப்படின்றது 8ஆம் பாவம். அப்போ 12ஆம் பாவம் மருத்துவமனை. அப்போ அந்த 8ஆம் பாவத்தில் சுபகிரகங்கள் இருக்கும்போது, 8ஆம் பாவத்தில் சுபகிரகங்கள் இருக்கும்போது 12ஆம் பாவம் அப்படின்ற அந்த விஷயம் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்காமல் இருக்குங்க. 12ஆம் பாவம் விரயம், ஆஸ்பத்திரி செலவு எல்லாம் சொல்கிறேங்க. அப்போ அதுக்கு அந்த 8ஆம் பாவத்தில் சுபகிரகங்கள் இருக்கும்போது அந்த 12ஆம் பாவம் சார்ந்த செயல்களை கொஞ்சம் கட்டுப்படுத்தும். ஆனால் 12ஆம் பாவம் அப்படின்றது ரெண்டாம் பாவத்துக்கு 11ஆம் பாவம் அப்படின்றதால நல்லா வருமானத்தை கொடுக்கும். ஆனால் அது 12ஆம் பாவம் விரயம் அப்படின்றதால அது வந்து கொஞ்சம் செலவையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அதனுடைய பாக்கியஸ்தானம் அப்படின்றது 8ஆம் பாவம் அப்படின்றது லக்னத்துக்கு கஷ்டத்தை கொடுக்கறதால அதில் சுபகிரகங்கள் இருக்குன்னா அந்த கஷ்டம் வந்து பெருசாக இருக்காதுங்க, வேறு ஒன்றும் இல்லை. அப்போ அசுபகிரகங்கள் இருக்கும்போது கஷ்டம் கடுமையாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த 12ஆம் பாவம் அப்படின்றது நம்ம இந்த வெளிநாடு வெளி மாநிலம் அதெல்லாம் எடுத்துக்கிறோங்க. அப்போ இதனுடைய பாக்கியஸ்தானத்துலேயே ஒரு நல்ல கிரகம் இருந்ததுன்னா வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிறது அவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஓகேங்களா? பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற கிரகம் அதுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. ஒவ்வொரு கிரகத்துக்கும் அதனுடைய 9ஆம் பாவம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? நீங்கள் அப்படி தான் எடுத்துக்கணும். இந்த 12ஆம் பாவம் எல்லாமே அசுப பாவங்கள். அது போல் 6ஆம் பாவம் எடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், லக்கணத்துக்கு 6ஆம் பாவம், 6ஆம் பாவத்துக்கு 9ஆம் பாவம் எடுத்திங்கன்னா, 6ஆம் பாவத்துக்கு 9ஆம் பாவம் எடுத்திங்கன்னா 2ஆம் பாவங்க. அப்போ 6ஆம் பாவம் வந்து நல்லா உழைப்பு இருந்தது அப்படின்னா அதனுடைய 9ஆம் பாவம் வந்து 2ஆம் பாவம். அப்போ 2ஆம் பாவம் நல்லா தனம் வரவுங்க, நல்லா உடல் உழைப்பு, இது தனம் வரவு அப்படின்னும் போது இந்த ஒன்றுக்கு ஒன்று சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. திரிகோண பாவங்கள் ஒன்றுக்கு ஒன்று சப்போர்ட்டுன்னு சொல்கிறோம். 2 6 10 ஒன்றுக்கு ஒன்று சப்போர்ட்டு. ஓகேங்களா? அதுபோல் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். பேனா வேறு எழுதலை. லக்னம் இப்போ 9லேருந்து ஒரு கிரகம் வேலை செய்யுது அப்படின்னா, இப்போ 9ஆம் பாவத்துலேருந்து ஒரு கிரகம் வேலை செய்யுதுங்க. 9ஆம் இடத்துலேருந்து, சாரி, 9ஆம் இடத்துலேருந்து ஒரு கிரகம் புத்தி நடக்குது அப்படின்னா அந்த 9ஆம் பாவம் ஏங்க ஒரு கிரகம் எந்த பாவத்தில் இருக்குதோ அது பாவப்படி 9ல் தான் இருக்குதான்னு பார்த்துருங்க. 9ஆம் இடத்துல இருந்துன்னா அந்த 9ஆம் பாவ வேலை அந்த காலகட்டத்தில் நடக்கும். சுபகிரகமாக இருந்தால் அந்த விஷயம் சந்தோஷமாகவும், அசுப கிரகங்களாக இருந்ததுன்னா அதனால கொஞ்சம் கஷ்டமும் இருக்கும். ஆனால் அந்த 9ஆம் பாவம் வேலை அந்த கிரகத்து அந்த அந்த பாவத்தில் இருக்கிற கிரகம் எந்த கிரகமாக இருந்தாலும், சனியாக இருந்தாலும் ராகுவாக இருந்தாலும் கேதுவாக இருந்தாலும் 9ஆம் பாவத்து வேலையை அந்த கிரகம் தான் செய்யணும். ஓகேங்களா? அந்த கிரகங்களுடைய குணத்துக்கு ஏற்றபடி அந்த அந்த சம்பவத்தை நம்ம அனுபவிக்கிறது இருக்கும். அப்போ இது வந்து எந்த பாவத்துக்கெல்லாம் நல்ல பாவம், எந்த பாவத்துக்கெல்லாம் கெட்ட பாவம்னு பாருங்கள். இந்த 9ஆம் பாவம் வந்து 2ஆம் பாவத்துக்கு 8ஆம் பாவமாக வருதுங்க. 2ஆம் பாவத்துலேருந்து என்னீங்கன்னா 1, இந்த பாவத்துலேருந்து என்னீங்கன்னா 8ஆம் பாவமாக வருது. அப்போ 2ஆம் பாவம் அப்படின்னும் போது குடும்பத்தில் சின்ன சின்ன கஷ்டங்கள், பொருளாதாரத்தோட பொருளாதார வனவு கம்மியாக இருக்கும். ஏன்னா 2ஆம் பாவத்துக்கு 8ஆம் பாவமாக இருக்கிறதால 9ஆம் பாவம் இயங்கும் போது பெரும்பாலுமே இந்த 1 5 9 அப்படின்றதுக்கு பொருளாதாரத்துக்கு சிறப்பு இல்லாத பாவங்க. 1 5 9 அப்படின்றது 2 6 10ஓட 12ஆம் பாவம். அதனால் இது வந்து பொருளாதாரத்துக்கு சிறப்பு இல்லாத பாவம். 1 5 9 அப்படின்னு இயங்கும் போதெல்லாம் இந்த 2ஆம் இடம் சார்ந்த ஒரு பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்தது வந்து மூணாம் இடத்துக்கு ஏழாம் பாவம். மூணாம் இடத்துக்கு அப்படின்னும் போது ஏழாம் பாவம். மூணாம் இடம் அப்படின்றது நம்ம வந்து நம்மளுடைய முயற்சி அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு ஏழாம் பாவம் அப்படின்னும் போது ஒன்பதாம் இடம் வேலை செய்யும்போது மூணாம் இடத்துக்கு சப்போர்ட் பண்ணும். ஓகேங்களா? அடுத்து நாலாம் இடத்துக்கு ஆறாம் இடம். நாலாம் இடம் அப்படின்றது என்னங்க? நாலாம் இடம் அப்படின்றது நம்மளுடைய தாயார். அப்போ இந்த நாலாம் பாவம் வேலை செய்யும்போது தான், ஒன்பதாம் இடம் வேலை செய்யும்போது அம்மாவுக்கு உடல்நிலை பாதிப்பு, வீடு கட்டுறதால கடன் ஆகிறது, அதனால் வந்து இந்த ஒன்பதாம் பாவம் வந்து நாலாம் பாவத்துக்கு பாதிப்பு கொடுக்குற பாவம் அப்படின்னு சொல்கிறோம். நாலாம் பாவத்துக்கு பாதிப்பு கொடுக்கும். இந்த ஒன்பதாம் பாவம் யாருக்கெல்லாம் வேலை செய்யுதோ, அப்போ ஒன்பதாம் பாவம்ன்றது அப்பா ஸ்தானம் தானே, தந்தையார் தானே. அப்பயும் அந்த அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு பார்க்கும்போது நாலாம் பாவத்துக்கு அது ஆறாம் பாவமாக இருக்குங்க. அதனால் ஐந்தாம் பாவத்துக்கு திரிகோண பாவங்கள் அப்படின்றதால ஐந்தாம் பாவத்துக்கு சப்போர்ட் பண்ணுற பாவம் அது. அதுபோல் ஆறாம் பாவத்துக்கு நாலாம் பாவம். ஆறாம் பாவம் அப்படின்றது நம்ம உத்தியோகம். உத்தியோகத்தில் ஒரு பதவி, ஒன்பதாம் இடம் வேலை செய்யும் போது தாங்க அதில் வந்து ஒரு நல்ல பதவி கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் அப்படின்னும் போது ஒன்பதாம் இடம். ஏன்னா ஆறாம் இடம் வந்து உத்தியோகம், ஆறாம் இடத்துக்கு நாலாம் இடம் வேலை செய்யும் போது உத்தியோகத்தில் ஒரு பதவி உயர்வு, பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஆறாம் பாவத்துக்கு நாலாம் பாவமாக இருக்கிறதால சொல்லுதுங்க. ஏழாம் பாவத்துக்கு மூணாம் பாவங்க. ஏழாம் பாவம் அப்படின்றது நம்மளுடைய திருமண வாழ்க்கை. திருமண வாழ்க்கையில் நம்ம அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகிறோம் அப்படின்னு, இல்லை முதல் திருமணம் முடிஞ்சு இரண்டாவது திருமணம் அப்படின்னா அந்த ஒன்பதாம் பாவம் வேலை செய்யும்போது இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்பையும் சொல்லும். அது ஏழாம் பாவத்துக்கு மூணாம் பாவம்ன்றதால திருமணம் சார்ந்த முயற்சிகள். அப்போ ஒன்பதாம் பாவம் வேலை செய்யும் போதும் சரி, இந்த மூணாம் பாவம் வேலை செய்யும் போதும் சரி, திருமண வாழ்க்கையை அமைச்சிக்கலாம் நம்ம. ஓகேங்களா? அடுத்து எட்டாம் பாவத்துக்கு ரெண்டாம் பாவம். எட்டாம் பாவம் அப்படின்னும் போது எட்டாம் பாவம் வந்து நம்மளுடைய இன்சூரன்ஸு, நம்ம வந்து நம்மளுடைய ஒரு கஷ்டமான சூழ்நிலை, இது எல்லாமே எட்டாம் பாவத்தோடைய ரெண்டாம் பாவம் அப்படின்றதால எட்டாம் பாவத்துக்கு பெரிய பாதிப்பு கிடையாதுங்க. எட்டாம் பாவத்துக்கு அடுத்த பாவம் தான். அடுத்த பாவம் பண்ணும்போது அது பெருசாக எட்டாம் பாவத்துக்கு பாதிப்பு கொடுக்காது. ஓகேங்களா? அடுத்தது வந்து ஒன்பதாம் பாவம். அது பத்தாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவம். பத்தாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவம் அப்படின்றதால பத்தாம் இடம் அப்படின்றது நம்ம தொழில், உத்தியோகம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த ஒன்பதாம் இடம் வேலை செய்யும்போது கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு நல்ல நிலை இருக்கும். ஒன்பதாம் இடம் அப்படின்னும் போது தொழிலில் வந்து ஒரு உயர்வான நிலை அதெல்லாம் இருக்கும். அது வந்து பேராசையும் புகழுக்கும் ஏங்காம, அதாவது புகழுக்கு ஆசைப்படாமல் ஆசை இல்லாமல் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒன்பதாம் பாவம் நல்ல ஒரு நிலையை கொடுத்துட்டு போகுங்க. அப்போ நம்ம வந்து இதனால் பேர் புகழ், நல்லா பணத்துக்கு இது போல் நிறைய ஆசைப்பட்டோம் அப்படின்னா இந்த ஒன்பதாம் பாவம் கண்டிப்பாக தொழில் அப்படின்றதுக்கு பன்னெண்டாம் பாவமாக இருக்கிறதால தொழிலில் பாதிப்பை கொடுத்துரும். ஒன்பதாம் பாவம் அப்படின்றது நம்ம லக்னத்துக்கு பாக்கியஸ்தானம், அது ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அப்போ புகழுக்கு மயங்காமல் இருக்கணும், பெருசாக ஆசைப்படாமல் இருக்கணும். நம்மளுடைய ஆசைகள் அளவோடு இருந்தது அப்படின்னா பத்தாம் பாவம் தொழிலில் பாதிக்காது அப்படின்னு சொல்கிறோம்.
11ஆம் பாவத்துக்கு 11ஆம் பாவங்க. அப்போ 9ஆம் பாவம் வேலை செய்யும்போது நம்மளுடைய திருப்திகள், மன திருப்திகள், அதான் பாக்கியம்னு சொல்லிட்டோம். இது வந்து நம்மளுடைய மன திருப்தி, மகிழ்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ 11ஆம் பாவத்துக்கு நல்லா பாவமாக இருக்குது. அது 12ஆம் பாவத்துக்கு 10ஆம் பாவமாக இருக்கிறதால 12ஆம் பாவம் அப்படின்றது இரண்டாவது தொழில் முதலீடு, அதுக்கு வந்து 10ஆம் பாவமாக இருக்கிறதால இந்த காலகட்டங்கள் 9ஆம் இடம் வேலை செய்யும்போது நம்மளுக்கு இன்னும் ஒரு முதலீடு வைக்கலான்னு தோணும். அதுக்கு 10ஆம் பாவமாக இருக்கிறதால 12ஆம் பாவத்துக்கு 10ஆம் பாவமாக இருக்கிறதால 12ஆம் பாவம் அப்படின்றது அம்மாவுடைய அப்பா, அப்பாவுடைய அம்மா. அப்போ அவங்களுக்கு வந்து ஏதாவது பாதிப்பு ஏற்படுது, அவங்களுக்கு வந்து அவங்க குடும்பத்தில் வந்து கர்மம் செய்கிறதுக்கான காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். இப்படி இந்த ஒவ்வொரு பாவங்களுக்கும் நீங்கள் ஒவ்வொரு பாவத்தை எடுத்து அதுக்கு வந்து எந்தெந்த பாவங்கள் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்த்து அந்த பலனை நீங்கள் அப்போ சொல்லலாம். இது போல் எல்லா உறவுகளுக்குமே நீங்கள் ஒரு ஜாதகத்தை வச்சு பலன் சொல்லலாம். ஓகேங்களா? வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது. மீண்டும் வந்து இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திரும்ப வீடியோ போட்டு பாருங்கள். இது போல் வந்து மற்ற பாவங்களுக்கும் நம்ம சொல்லியிருக்கோம், நம்ம ஆடியோவாக சொல்லியிருப்போம். அதை நம்ம சேனலில் இருக்குது பாருங்கள். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் திரும்ப சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.